நமஸ்காரம். EnPani ஒன்பது ஆண்டுகள் நிறைவேறின என்று சொன்னேன். நல்ல வேளை விடாமல் நடந்தது என்றும் கூறினேன். ஆனால் அடுத்த நாளே அதை கொடுப்பதற்கு சற்று நேரமாகிவிட்டது. ஆழ்வார் திருநகரில் இருந்தபடியால் அங்கிருந்து திரும்ப வேண்டும். அது வந்து கொடுப்பதற்கு நேரம். இதை யார் தினப்படி பப்ளிஷ் பண்ண வேண்டுமோ அவருடனே என்னை கூப்பிட்டு, என்ன இன்னும் இன்னைக்கு வரவில்லை, அந்த ஆடியோ வரவில்லையே, ஒன்பது ஆண்டுகள் விடாமல் நடந்ததுன்னு சொல்லிவிட்டு உடனே மறுநாளே நேரமாகிறதேன்னு என்னிடத்தில் கேட்டார். வாஸ்தவம், அவர் கவலை அவருக்கு. எனக்கு உடனே ஒரு விஷயம் ராமாயணத்திலிருந்து தோன்றிற்று. அதை சொல்லுகிறேன். முதலில் அடியேன் நினைத்தது, சரி இன்று கொடுக்காமல் இருந்து பார்ப்போம், அதனால் என்ன, கேட்பவர்கள் தவறாக நினைத்துக் கொள்ளப் போகிறார்களா? ஆனால் அந்த பப்ளிஷ் பண்றவர் சொன்னார், இல்லை இல்லை அப்படி செய்ய வேண்டாம், அடுத்த நாளே தப்பு பண்ணா ஒத்துக்க மாட்டார்கள் என்று அவர் சொன்னார். நான் சொல்வதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், இதுவரை சொன்னதை. ஆனால் இப்ப ராமாயணத்திலிருந்து சொல்ல போவது மிக உயர்ந்த விஷயம். ஒரே அம்பாலே ராமன் வாலியை வீழ்த்தினார். வாலியினுடைய தர்மபத்னி தாரா. வாலியினுடைய அருமை பெருமை வீரம் அதிலெல்லாம் அவள் பெருமை கொண்டவள். அவள் சொன்னாள், சுக்ரீவன் ராமனோடு கைகோர்த்திருக்கிறான், வாலி தப்பு பண்ணாதே போகாதே, ராமன் மிக உயர்ந்தவன் என்றெல்லாம் நல்லதை எடுத்து சொன்னாள். ஆனால் வாலி கேட்டுக்கொள்ளவில்லை. இப்போது மாண்டான். அப்போது ராமனை வைய வேண்டும் என்று நினைத்து கொண்டு தாரை வந்தாள். ஆனால் அந்த வாய் வாழ்த்திற்று, வையவில்லை. வைய வந்த வாயாலே வாழ்த்தி போனாள் என்று நம் ஆச்சாரியர்கள் கூறுகிறார்கள். அப்போது அவள் சொன்ன ஒரு ஆச்சரியமான ஸ்லோகம் ராமனை பார்த்து சொல்லுகிறாள். துவம் அப்பிரமேயஸ்ச துராசதஸ்ச ஜிதேந்திரியஸ்ச உத்தம தார்மிகஸ்ச அக்ஷய்ய கீர்த்திச்ச விசக்ஷணஸ்ச க்ஷிதிக்ஷமாவான் க்ஷதஜோபமாக்ஷ என்று அடுக்கிக் கொண்டே போனாள். எல்லாம் ராமனுடைய ஒவ்வொரு பெருமை.
ராமா, யார் எத்தனை முயற்சி பண்ணாலும் உன் பெருமையை குறைக்க முடியாது. இந்த விஷயத்தில் கூட மறைந்திருந்து கொன்றானேன்னு சொல்லுவார்கள். ஆனாலும் உன் பெருமை குறையாது. நீ உத்தம தார்மிகன், வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாத பெருமை கொண்டவன் என்றெல்லாம் கூறினாள். துவம் அப்பிரமேயச்ச துராசதச்ச, உன்னை நெருங்கவும் முடியாது தாண்டவும் முடியாது என்றாள். இந்திரியங்களையெல்லாம் நீ ஜெயித்தவன், யாரையும் திரும்பியும் பார்க்க மாட்டாய், எதிலும் ஆசை இல்லை என்று கொண்டாடினாள். அப்படி சொல்லிக்கொண்டே வரும்போது ஒவ்வொரு சொல்லிலும் தமிழில் உம்மை தொகைன்னு சொல்லுவோம். உம் இதுவும் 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 என்று சொல்ல மாட்டோமா? அவன் உயரமானவனாயும் பருமனானவனாயும் எளியவனாயும் பழகுவதற்கு இனியவனாகவும் எல்லாம் உம்மு உம்மு உம்மு. அத போல இது வடமொழி சம்ஸ்கிருதத்திலே துவம் அப்பிரமேயச்ச ச ச ச என்று சேர்க்கிறாள். துராசதச்ச ஜிதேந்திரியச்ச உத்தம தார்மிகச்ச அக்ஷய கீர்த்திச்ச விசக்ஷணச்ச என்று எல்லாத்திலையும் உம்மை தொகை சேர்த்து கொண்டு வந்தாள். ஆனால் க்ஷிதிக்ஷமாவான், பூமியைப் போன்ற பொறுமை உடையவர் என்று கொண்டாடும் போது க்ஷிதிக்ஷமாவான் ச என்று சகாரத்தை சேர்க்கவில்லை. வெறும பூமியைப் போலே பொறுமை உடையவர். இதற்கு உரை ஆசிரியர்கள் விசாரித்தனர். அது எப்படி இந்த இடத்தில் ச என்பது சேர்க்காவிட்டால் அந்த செய்யுளில் ஒரு பங்கம், ஒரு குறை வருமே, அது செய்யுள் இலக்கணத்துக்கு சரியாக இருக்குமா, எல்லா இடத்திலையும் சேர்த்திருக்க வேண்டாமான்னு கேட்டனர். அதற்கு பதில், ராமனோ பூமியைப் போல் பொறுமை கொண்டவர், எத்தனை குற்றம் புரிந்தாலும் அதை பொறுக்கக்கூடியவர், அத்தனை நல்ல பண்புள்ளவர். அதை எப்படி நிரூபிப்பது? ராமனுக்கு அவ்வளவு உயர்ந்த குணம் இருக்கிறது, பூமியை போன்ற பொறுமை கொண்டவர் என்று எப்படி நிரூபிக்க? நாம ஒரு தவறு செய்து அதை உடனே ராமன் மன்னித்து காட்டினால், இதோ மன்னித்து விட்டார் பாருங்கள், அதைத்தான் அவர் பூமியைப் போல பொறுமை கொண்டவர்னு சொன்னேன் என்று சொல்லிவிடலாம் அல்லவா? அதனால் தான் வேணுமென்றே தாரை ஒரு ச என்னும் எழுத்தை விட்டு செய்யுள் இலக்கணத்தின்படி தப்பாக பாடினாளாம். பாடினாலும் ராமன் ஒன்னும் புருவத்தை கூட உயர்த்தவில்லை, தவறாக நினைக்கவே இல்லை. உடனே மன்னித்து விட்டார். பார்த்தாயா, நான் ராமன் பூமியைப் போன்ற பொறுமை உடையவர்னு சொன்னேன், அதற்கு சாட்சி எங்கும் தேட வேண்டாம், நானே பாட்டில் குற்றம் புரிந்தேன், அந்த குற்றத்தை உடனே மன்னித்து ஏற்றுக்கொண்டார்.
அந்த தாரை வாலியினுடைய பிள்ளை அங்கதனை தானே தன் அடியவனாக ஏற்றார். ஆகவே ராமன் அவ்வளவு பொறுமை உடையவர், மன்னிக்கும் பண்புடையவர். அந்த விஷயத்தை அப்போதே தப்பு பண்ணி அதை கொண்டே தாரை நிரூபித்து விட்டாள். இது இப்போது அடியேன் எதற்காக சொன்னேன் தெரியுமோ? நேற்று வரை ஒன்பது ஆண்டுகள்னு சொல்லிவிட்டு இன்றே கொடுக்கவில்லை என்றால் அதை எப்படி மன்னிப்பார்களா என்று நினைத்து பார்த்தால், கண்டிப்பாக EnPani கேட்பவர்களெல்லாம் ரொம்ப பொறுமைசாலிகள், கண்டிப்பா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு சாட்சி எது தெரியுமோ? ஒன்பது ஆண்டுகள்னு சொல்லிவிட்டு மறுநாளே சொல்லாவிட்டால் கூட பொறுமையாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று வர வேண்டும்னு அடியேன் நினைத்தேன். அதற்காகத்தான் இது ஞாபகமும் வந்தது. ஆனாலும் அவர் ராமன், நம்ம எதற்கு அவரோடு போட்டி? அதனால் ஒன்பது ஆண்டுகள் படி தொண்டர்களான நாம் என் பணியை விடாமல் சொல்ல வேண்டும் என்பதற்காக நேரமானாலும் பரவாயில்லை, கொடுத்து விடுவோம். இல்லையென்றால் தாரை சொன்னது, ராமன் பொறுத்தது, அதத்தனை இன்னைக்கு எடுத்துக்காட்டாக ஒரு நல்ல விஷயம் ஞாபகத்துக்கு வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்க முடியுமோ? அந்த சீதாராமர் திருவடிகளே சரணம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.